எனக்கு இந்த நிலத்துல தான் உழுகணும், வேலைக்கே போகக்கூடாது, அமோகமாக அறுவடை பண்ணணுன்ட்டு என் நிலத்தில் நான் உழுதுகிட்டே இருந்தேன். விளைச்சல் அமோகமாக இருந்துச்சு. அக்கா தங்கச்சி அன்பு அப்படின்னு என்னோட குடும்பம் பாசத்தில் தெளிச்சிச்சு. சொந்த பந்தம் சேர்ந்திருந்தா சொத்து சுகம் தேவையில்லை அப்படி தான் நானும் நினச்சிருந்தேன். ஒரு நாள் சொத்தை கெட்டு தகராறு வந்துச்சு. அண்ணே, பிள்ளை ஃபாரினுக்கு போகணும்னே, சொத்தை கொஞ்சம் பிரித்து தரீங்களா? பாசமாக கேட்டு கோபமாக கேட்டு நானும் பிரித்து கொடுத்துட்டு வெளியே வந்துட்டேன். எல்லாருக்குமே என்னவோ பணத்தில் தான் குறி, பாசத்தில் குறி இல்லைன்னு நானே புரிஞ்சுக்கிட்டேன். பணமா பாசமான்னு கேட்டிங்கன்னா பணம் தான். திருமணம், சடங்கு, வளகாப்புன்னு என்னையை தவிர எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு போய்கிட்டே இருந்தாங்க. நான் தனித்து விடப்பட்டேன். இப்போ எனக்கு உணர்வே இல்லை, ஆனால் அழுகிற சத்தம் மட்டும் கேட்குது.
எந்திரிடா, எந்திரிடா.
நான் எந்திரிக்க முடியாது, ஏன்னா நான் செத்து ரொம்ப நேரம் ஆச்சு.